Welcome to Pandian vlogs. இப்போ நாம் எங்கே போகிறோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அழகுமலை கோயிலுக்கு போகிறோம். வாங்க. இந்த அழகுமலை எங்கே அமைந்திருக்கின்ற திருப்பூர் பழைய பஸ் நிலையத்திலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. காங்கேயம் செல்லும் பாதையில் பெருந்தொழுவு என்ற இடத்திற்கு வந்தவுடன் அங்கிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அழகாக இயற்கையில் கொஞ்சம் சோலையில் இந்த அழகுமலை அமைந்து காணப்படுகிறது.
தீயாக ஊற்றி ஒளியாகும் வேலா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேலா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே. தேடாத போதே கண் முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீர் ஆற்றுவாயே. தீராயன் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறாவும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா, கதிர்வேலா, வடிவேலா.
வாங்க கோயிலுக்குள்ள செல்லலாம்.
ஆறாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா. சந்தனம் பூசிய காதலின் திருமுக தரிசனம் காணவும் வரமருள்வாயே. யாகமும் தொடங்கிட மேகம் பொழிந்திட தீபத்தை ஏற்றிட கரம் தருவாயே. தட்டட முற்றும் தடை விலகிட எழுமுருகா.
முருகனின் ஆறுபடை வீடான இந்த முருகன் தலத்தில் சிறப்பே அதுதான். ஆறுபடை வீடை நம்ம தரிசித்து விட்டு வருகிறோம். தரிசித்து இந்த கோயிலில்
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை மேலேற்று என் மாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன்வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா, எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் உன்னாலே தான் முருகையா, தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, எங்கும் உனக்கில்லை வேறாரும் நீரே ஐயா.